உங்கள் மேலே வந்து யானை வந்து ஏறி நின்னா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி வலிக்கும். ஸோ ஸ்டாம்பிங் ஆஃப் அன் எலிஃபென்ட்னு சொல்லுவாங்க டெக்ஸ்ட் புக்ஸில். ஸோ அந்த நெஞ்சு வலி சென்டராக இருக்கும், யானை மிதிக்கிற மாதிரி இருக்கும்.
எல்லாமே வந்து
லெஃப்ட் சில பேருக்கு ஃபேமிலியில் 35 வயசுலேயே இறந்துடுறாங்க, 40 வயசுலேயே இறந்துடுறாங்க ஹார்ட் ப்ராப்ளம்னால. போது ஒரு கண்டிஷன் இருக்குது, அது பேர் ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ரால் வந்து இந்த முதல் விஷயத்துல அடிபட்டு போயிடுவாங்க.
பீப்புள்
இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த 30லாம் இந்த லைஃப் ஸ்டைல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோம்ல, இந்த life style stress, bad habits, youngsters எல்லாம் அந்த குத்திக்கிட்டு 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 ஜிம் அடிச்சுக்கிட்டு இருக்குது.
இந்த
புரிஞ்சிருச்சா? அப்போ இந்த ட்ரக்கோட சைடு எஃபெக்ட்ஸ் வரதான் செய்யுது. அப்போ இந்த போடுறது மெடிசின்ஸ் உங்களுக்கு வாங்க காசு இல்லைன்னா ஜிஹெச்ல ஃப்ரீயாக தராங்க. அதே மாதிரி நம்ம இவர் பிரைம் மினிஸ்டரோட அந்த இது ஒன்று இருக்கு, காப்பீட்டு திட்டம் இருக்கு, ஆயுஷ்மான் பாரத்.
காப்பீட்டு திட்டம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ஹார்ட் அட்டாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக இருக்கும். ஒரு 60, 70 இயர்ஸ், 50 இயர்ஸு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் பீப்புளுக்கு மட்டும்தான் அந்த heart attack அப்படிங்கிறது வரும். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், நடந்துக்கிட்டே இருக்காரு, திடீர்னு கீழே விழுந்துடுறாங்க, பாடிக்கிட்டே இருக்கும்போது கீழே விழுந்துடுறாங்க.
ஆமாம்.
அதுவும் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 25+ அந்த மாதிரி இருக்காங்க. அது என்ன பாசிபிலிட்டிஸ் ஆகுது?
சி, ஹார்ட் அட்டாக்ஸ்ன்றது நம்ம இவர் கார்டியாலஜி சீனியர் கார்டியாலஜிஸ்ட் கிட்ட கூட பேசிக்கிட்டு இருந்த சொக்கலிங்கம் சார் அவர்கிட்ட சொன்னார். அதான் அவர் சொன்னார், 8 இயர்ஸ்க்கு மேலே தான் ஹார்ட் அட்டாக்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் இந்த 90s, late 90s, இந்த 2000 கிட்டலாம் பார்த்தீங்கன்னா 60 வயசுல பார்த்துக்கிட்டு இருந்தேன்ப்பா. 2010 டைமில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து இந்த 40 to 60 ஏஜ்லேயே பார்க்க ஆரம்பித்தோம். இப்போ என்ன கொடுமைனா சின்ன பசங்களுக்குலாம் heart attack வருதுப்பா, 25-30 வயசுனா வருதுப்பா அப்படின்ட்டு அவரே வந்து ஆச்சரியமாக வந்து ஒரு கவலையை தெரிவிச்சிருந்தார். அப்போ நான் வந்து அதான் கரெக்டு தான் சார். அப்போ வந்து இப்போ இதுக்கு என்ன நடக்குது ஹார்ட் அட்டாக்ல, பேசிக்காக ஹார்ட் அட்டாக்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சாதான் அதை பற்றி கொஞ்சம் கான்செப்ட் சொல்ல முடியும். ஹார்ட் அட்டாக்ன்றது முதல் விஷயம் என்னன்னா வந்து நம்ம இருதயம் இருக்கு, இருதயம் துடிக்குது, இருதயன்றது ஒரு தசை. அந்த தசைக்கு ரத்தம் தேவை. அந்த ரத்த குழாய் ஒன்று போகுது இருதயத்துக்கு. அந்த ரத்த குழாய் பேர் கொரோனரி ஆர்டரின்னு சொல்லுவாங்க. அந்த கொரோனரி ஆர்டரியில பிளாக்கோ அடைப்போ ஏற்பட்டுருச்சுன்னா அது பேர் தான் heart attack ஆர் எம்ஐன்னு சொல்லுவாங்க, மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க. இதுதான் heart attack. அப்பதான் பேஷண்ட்டுக்கு அந்த நெஞ்சு வலி இந்த சிம்டம்ஸ் எல்லாமே வருது, அந்த ரத்த குழாய் டக்குன்னு அடைஞ்சதுன்னா. அப்போ அந்த ரத்த குழாய் ஏன் போய் அடைக்குது அப்படின்ற மாதிரி நம்ம காரணங்களை பார்க்கணும். காரணங்களை பார்க்கும்போது இவ்வளோ வருஷம் பண்ண ரிசர்ச்சில் ரெண்டு காரணங்கள் பிரிச்சிருக்கான். ஒன்று மாற்றிக்கக்கூடிய காரணங்கள், இன்னொன்று மாற்ற முடியாத காரணங்கள்னு பிரிச்சிருக்கான். மாற்றிக்கக்கூடிய காரணங்கள்ல அவன் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கிறது என்னன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ்ன்னு போட்டிருக்கான்.
ஓ,
அப்புறம் ரெண்டாவது என்ன போட்டிருக்கான்னா டயட்டுன்னு போட்டிருக்கான். மூணாவது என்ன போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பேட் ஹேபிட், ஸ்மோக்கிங், ஆல்கஹாலை போட்டிருக்கான். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இணை நோய்கள், அன்கண்ட்ரோல் சுகர், அன்கண்ட்ரோல் பிபி, இதெல்லாம் போட்டிருக்கான். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து மாற்றிக்கக்கூடிய காரணங்கள்ல போட்டிருக்கான். உண்மைதானே? இதெல்லாம் நினச்சா நம்ம மாற்றிக்க முடியும்ல. நம்ம நினச்சா நம்ம சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம், நம்ம நினச்சா நம்ம பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம், நம்ம நினச்சா நம்ம வெயிட்டை வந்து ஏறாமல் ப்ராப்பர் வெயிட்டில் வச்சுக்க முடியும், நம்ம நினச்சோம்னா சிகரெட் பீடியை விட முடியும், நம்ம நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக வாழ முடியும், ஸ்லீப் டைமிங்கை மெயின்டைன் பண்ண முடியும், டயட்டை பார்த்துக்க முடியும். இது எல்லாம் மாற்றக்கூடிய காரணங்கள்ல இருக்கு.
மாற்ற முடியாத காரணங்கள்ல என்னென்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்ஸ் கொடுத்துருக்கான். ஜெனட்டிக்ஸ்னா என்னன்னா ஃபெமிலியலாகவே வந்து சில பேருக்கு ஃபேமிலியில் 35 வயசுலேயே இறந்துடுறாங்க, 40 வயசுலேயே இறந்துடுறாங்க heart ப்ராப்ளம்னால போது ஒரு கண்டிஷன் இருக்குது. அது பேர் ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியான்னு சொல்லுவாங்க. அதாவது பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்சைம் டிஃபெக்ட்னால அவங்களுக்கு வந்து ரத்தத்தில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். அதான் ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியான்னு சொல்லுவாங்க. இன்னொரு கண்டிஷன் ஹெச்ஓசிஎம்னு சொல்லுவாங்க, ஹைப்பர்ட்ரோபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியோமயோபதி. அதுவும் இந்த சின்ன வயசுலேருந்து வர்றது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாத காரணங்கள்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம நினைச்சா கூட அதை மாற்ற முடியாது அப்படின்ட்டு ஜெனட்டிக்ஸ்ன்னு. ஸோ இந்த ஜெனட்டிக்ஸை விட்டிங்கன்னா இப்போ இறக்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெனட்டிக்ஸில் வந்து இறக்குறவங்கன்றது ஒரு 2% 3% கூட இருக்காது. 97%, 97 விழுக்காடு ஆஃப் the people இறக்குறது காரணம் இந்த மாற்றக்கூடிய விஷயங்கள்னால தான். அப்போ இந்த மாற்றக்கூடிய விஷயங்கள்ல வந்து இப்போ ஏன் இந்த 25 வயசு 30 வயசுலேயே என்ன தப்பு நடக்குது அப்படின்னா மாற்றக்கூடியங்கள்ல நிறைய விஷயம் நடக்குது. இப்போ இதுல நிறைய வகையா பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இந்த முதல் விஷயத்துல அடிபட்டு போயிடுவாங்க. இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த 30லாம் இந்த லைஃப் ஸ்டைல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம்ல, இந்த life style stress bad habits, இந்த காம்போல ஒரு நிறைய பீப்புள் இருப்பாங்க. புரியுதா நான் சொல்றது? நைட்டு பார்ட்டிக்கு போகிறது, நைட்டு பப்புக்கு போகிறது, நைட்டு வந்து நல்லா ஆல்கஹால் சாப்பிட்றது, காலையில் மத்தியானம் நைட்டு வந்து நல்லா சாப்பிட்டு சிகரெட்டு பீடின்னு இந்த மாதிரி வேலை பெருசாக எதுவும் கிடையாது, ஐடி ஒர்க்கில் இருக்கேன், இல்லைன்னா வந்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஒரு வேலை. ஸோ இது ஒரு குரூப் இருக்கும். சின்ன குழந்தைங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் சின்ன வயசுலேருந்து ரெடி ஆயின்னு வரான். ஓகேங்களா? 4-5 வயசுலேருந்தே இந்த மாதிரி சாப்பிட்டுன்னு வரான். இதுதான் நம்ம போன வீடியோவில் பேசியிருந்தோம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவன் வந்து பேட் ஹேபிட்ஸை விட்டுருங்க, அவனுக்கு ஃபுட்டு பேடாக சாப்பிட்றது, அப்புறம் அன்டைமில் சாப்பிட்றதுன்ட்டு அவன் ஒரு சைடில் ஏற்றிக்கிட்டே போகிறான்.
ஸ்நாக்ஸும் இதில் அடக்கம்.
அடக்கும் கண்டிப்பாக. அவன் ஒரு சைடில் இப்படி ஏற்றிக்கிட்டே போகிறான். இது ஒரு சைடில் இருக்குது. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயட்டெல்லாம் கரெக்டாக வச்சுப்பாரு, இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் பேட் ஹேபிட்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா டெய்லி 2 பேக்கெட் சிகரெட் குடிக்கிறது, டெய்லி 3 பேக்கெட் சிகரெட் பிடிக்கிறது, அது மாதிரி எவ்வளோ பேஷண்ட் இருக்காங்க. ஆள் ஒல்லியாக தான் இருப்பார், ஆனால் சிகரெட்டை அடித்து தீர்த்துக்கிட்டு இருப்பார். இவர் ஒரு குரூப்பில் வந்து அமைவார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பல குரூப்ஸை வந்து நம்ம பிரிக்கலாம். இந்த நான் சொன்ன அந்த இதுலேருந்து இதில் வந்து இதில் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த குரூப்பில் இருந்தாலுமே நம்மளுக்கு எங்கேஜ் ஆகாது. இன்னொரு குரூப் எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஜிம்ஸுக்கு போவாங்க. எனக்கு பேட் ஹேபிட்ஸே கிடையாது, நான் ஜிம்முக்கெலாம் கரெக்டாக போகிற ஒரு ஆள், எனக்கு பேட் ஹேபிட்ஸே கிடையாது, ஆனால் எனக்கு heart attack வருது. அதுவும் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். ஒரு ஜிம் மாஸ்டர் இறந்துட்டாரு, ஒரு ஜிம் இதுவால் இறந்துட்டாருன்ட்டு. இவங்கெல்லாம் பண்ணுற தப்பு என்னன்னா வந்துட்டு தேவையில்லாமல் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது. ஜிம்மை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது இந்த சென்ஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்கெல்லாம் அந்த மசில்ஸ் கட்ஸ் வேணுன்றதுனால, மசில்ஸ்லாம் டெவலப் ஆகணுன்றதுனால இங்கே வந்து ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் எடுப்பாங்க, அதே மாதிரி ஆண்ட்ரோஜன் இன்ஜெக்ஷன் எடுப்பாங்க, டெஸ்டோஸ்டிரான் இன்ஜெக்ஷன் எடுப்பாங்க, க்ரோத் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் எடுப்பாங்க. இதெல்லாம் நான் விளையாட்டான்னு கேட்குறேன். க்ரோத் ஹார்மோன், டெஸ்டோஸ்டிரான் இது எல்லாமே ஹார்மோன்ஸ். க்ரோத் ஹார்மோன் நம்ம ஹைட்டு வளர்கிறதுக்கு தேவைப்படுது. அந்த ஹார்மோனை தூக்கி நீ மசில் வளர்கிறதுக்கு போடுற, அப்போ மசில் மட்டும் தான் வளருமா? ஏன் heart அப்போ வளராதா? heart உள்ள பிரச்சனை வராதா? வரும். அப்போது இது எல்லாமே வந்து போடுறாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, நான் சொல்லும் போது எனக்கே நிறைய பேர் விமர்சனம் பண்ணி சொல்லியிருந்தாங்க, ஏன் சார் ஃபாரின்லலாம் போடலையா, சும்மா இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஃபாரின்ல வந்து எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. ரோனி கோல்மேன்லேருந்து அர்னால்ட்லேருந்து எல்லாம் அது போட்ட உடம்பு தான் அது. அதெல்லாம் வந்து proven, American proven, FDA proven அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நானும் அதை வந்து ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக அது அமெரிக்கன் ப்ரூவன், FDA proven. ஆனால் நான் என்ன வித்தியாசப்படுறேன்னா, நீங்கள் எல்லாரும் இங்கே அர்னால்டா ரோனி கோல்மேனான்னு கேட்குறேன். ஏன் கேட்குறேன்னா, அங்கே அர்னால்டு ரோனி கோல்மேனுக்கு பர்சனலாக 3 டாக்டர் இருக்காங்க. அவனுக்கு வந்து டெய்லி டெய்லி பிளட்டை செக் பண்ணுவாங்க. அவன் ஹார்மோன் லெவல் இவ்வளோ தான் இருக்குது, அவன் ஹார்மோன் லெவல் ஏறலை, அவன் ஹார்மோன் லெவல் கரெக்ட் லெவலில் இருக்குன்னு டெய்லி செக் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணி அந்த டோஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த இன்ஜெக்ஷன் டோஸை குறைப்பாங்க, ஏற்றுவாங்க. இங்கே நம்ம ஜிம்மில் வந்துட்டு நம்மளோட வட சென்னையிலையோ இல்லைனா வந்துட்டு விழுப்புரத்துலையோ இல்லைனா கடலூர்லேயோ இருக்கிற ஒரு ஜிம்மில் வந்துட்டு நம்ம போய் அடிக்கிற அந்த டம்பிள்ஸ் போடுற நம்மளோட பசங்க யங்ஸ்டர்ஸ் வந்து தமிழ் பசங்க வந்துட்டு எத்தனை பேருக்கு இந்த நாலேஜ்லாம் இருக்குது? இல்லை அங்கே இருக்கிற ஜிம் மாஸ்டருக்கே இதெல்லாம் பிளட் செக்அப்ல எடுத்து செக் பண்ணணும்னு ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டி இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஸ்டீராய்டு போடுற அதெல்லாம் போடுற எல்லாம் போடுறாங்கடா, ரோனி கோல்மேன்லேருந்து அர்னால்ட்லேருந்து எல்லாம் போடுவாங்கடா அப்படின்ற மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு அட்வைஸ் கொடுக்குறது. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அந்த குத்திக்கிட்டு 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 ஜிம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. புரிஞ்சிருச்சா? அப்போ இந்த ட்ரக்கோட சைடு எஃபெக்ட்ஸ் வரதான் செய்யுது. அப்போ இந்த குரூப் ஆஃப் பாப்புலேஷனில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் இந்த ட்ரக்ஸோட எஃபெக்ட்ஸ்னால இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் வருது இந்த ஜிம் போகிறவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் இந்த யங்கர் ஏஜில் வருதுன்றதுக்கு பல கிளஸ்டர்ஸ் இருக்காங்க. அதில் நம்ம எந்த கிளஸ்டரில் இருக்கோன்ட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
இப்போ heart attack வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஏதாவது ஒரு சில சில சிம்டம்ஸை காட்டுமா?
கண்டிப்பாக காட்டும், அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் வந்து உங்களோட லக்கு நல்லா இருந்ததுன்னா மைல்டாக வரும். உங்கள் நக்கு நல்லா இல்லை அப்படின்னா வந்துட்டு வந்த அன்னைக்கே நீங்கள் போயிடுவீங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நடக்கலாம். மைல்டாக இருக்கும்னா என்ன அர்த்தம், என்ன சொல்கிறேன்னா நீங்கள் அட்மிட் ஆவீங்க, உயிர் தப்பிச்சிருவீங்க, திருப்பி வீட்டுக்கு வந்துடுவீங்க, மாத்திரை போட்டு ஓட்டலாம். சிவியர் அப்படின்றது என்னன்னா வந்த அன்னைக்கு நீங்கள் வந்து வலி தாண்டி உங்கள் heart attack போய் heart நின்று போய் இறந்துடுறீங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நடக்கலாம். நிறைய டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தூங்கிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டாரு, திடீர்னு நெஞ்சு வலின்னு போகிற வழியிலே இறந்துட்டாரு. நம்ம ஊரில் மாரிமுத்துன்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் கூட நம்மளுக்கு தெரிய இறந்தார்ல, அவரெல்லாம் அந்த எதிர்நீச்சலில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவரெல்லாம் பாருங்க அப்படிதான் வந்து நியூஸ் வந்துகிட்டு இருந்தது. போறாரு ஹாஸ்பிட்டல் போகிற வழியில வந்துட்டு உடல் பிரிஞ்சுது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அறிகுறிகள்னு பொறுத்த வரைக்கும் மெயின் அறிகுறி நெஞ்சு வலி தான், அதில் டவுட் இல்லை. ஆனால் அந்த நெஞ்சு வலி நினைக்கிற மாதிரி சும்மாலாம் வலிக்காது, கொடுமைக்கு கொடுமையாக இருக்கும். இப்போ உங்கள் மேலே வந்து யானை வந்து ஏறி நின்னா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி வலிக்கும். ஸோ ஸ்டாம்பிங் ஆஃப் அன் எலிஃபென்ட்னு சொல்லுவாங்க டெக்ஸ்ட் புக்ஸில். ஸோ அந்த நெஞ்சு வலி சென்டராக இருக்கும், யானை மிதிக்கிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டு மேலே கீழேன்னு எல்லா இடத்துலையும் பரவும். பரவும் போது உங்களுக்கு அப்படியே வந்துட்டு ஏதோ இறந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கையை வந்து இந்த இடத்துல எடுத்துக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு கீழே வந்து ஆள் சாஞ்சிருவான். ஸோ இப்போ நார்மலாக கேஸில் கூட நெஞ்சு வலி வரும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னுவா சரியாயிடும். இது அப்படி இருக்காது. வந்த வலி பயங்கரமாக இருக்கும், சென்டராக இருக்கும், பரவும். கூடவே கை இப்படி வச்சுப்பீங்க, கூடவே நெஞ்சு பட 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 படன்னு அடிக்கிறது உங்களுக்கு தெரியும். தலை சுத்தல் இருக்கும், பால்பிட்டேஷன்ஸ் இருக்கும், வேர்த்து போகும், இது எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நெஞ்சு வலி ஹார்ட் அட்டாக்கோட அறிகுறிகள்னு நம்ம வந்து சொல்லணும்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு heart attack வந்து அவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு மெடிக்கேஷன் பண்ணி அவங்கள சேவ் பண்ணி வைப்பாங்க. இதில் 3 டைம்ஸ்னு பிரிக்கிறாங்களே சார். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து ஏற்கனவே அவங்கள ஆப்ரேட் பண்ணவங்க என்னென்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது?
ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் heart பைபாஸ் சர்ஜரி பண்ணுறவங்க சொல்கிறீங்களா?
See, any heart attack patients, அவன் heart attack 3 பண்ணியிருப்பான். ஒன்று சில பேருக்கு பைபாஸ் நடந்திருக்கும், சில பேருக்கு ஆன்ஜியோபிளாஸ்டி ஆன்ஜியோன்னு சொல்லி ஒன்று நடந்திருக்கும், இல்லை சில பேர் மாத்திரையை மட்டும் கொடுத்து அப்பயே சரி பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த 3 பேஷண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் வந்து இந்த மாதிரி 3 பேஷண்ட் எந்த விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் லைஃப் லாங் வந்து பார்த்தீங்கன்னா மெடிகேஷன்ஸ்ல இருக்கும். அந்த மெடிகேஷன்ஸ் என்னென்னா ஆஸ்பிரின், அட்ரவாஸ், கிளாபிடோகரல்னு ஒரு 3-4 மெடிசின்ஸ் இருக்குது. அந்த 3-4 மெடிசின்ஸை உங்க லைஃப் லாங் போடணும். ஏன்னா அதை போட்டால் தான் அந்த பிளட்லாம் தின்னாவே இருக்கும், அதை போட்டால் தான் ரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகாமல் இருக்கும், அதை போட்டால் தான் கொழுப்பு கரைஞ்ச நிலையிலேயே இருக்கும், கொழுப்பு பெருசாக சேராது. இந்த 4 மெடிசனுமே இவங்க எல்லாருமே போடணும் அப்படின்றது தான் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த அட்டாக் வரவங்க வந்துட்டு என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் கேட்டதுக்கு ஆன்சர் என்னன்னா, முதல்ல மெடிசன்ஸை கரெக்டாக போடுங்கன்றது தான் ஆன்சர். பல பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அட்டாக் வந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் போட்டு அதுக்கப்புறம் மருந்து ஒரு 3000 4000 ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மெடிசின்ஸை விட்டுறாங்க. விட்டதுக்கப்புறம் திருப்பி வந்து ரெண்டாவது அட்டாக் மூணாவது அட்டாக் வருது. ரெண்டாவது அட்டாக்லாம் வரும்போது heart தாங்காத திடீர்னு இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது மெடிசின்ஸை கரெக்டாக போடுறது. மெடிசின்ஸ் உங்களுக்கு வாங்க காசு இல்லைன்னா ஜிஹெச்சில் ஃப்ரீயாக தராங்க. அதே மாதிரி நம்ம இவர் பிரைம் மினிஸ்டரோட அந்த இது ஒன்று இருக்குது, காப்பீடு திட்டம் இருக்குது, ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஒன்று இருக்குது.
காப்பீடு திட்டம்.
அதுக்கீழே அந்த நிறைய ஜன்சக்தி ஃபார்மசி நிறைய வச்சிருக்காங்க. அங்கங்கங்க பிரதான் மந்திரி ஃபார்மசின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ரொம்ப சீப்பாக தரானுங்க மெடிசின்ஸ். இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரொவிஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது கவர்மெண்ட் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அங்கே போய் நீங்கள் 3000 ரூபாய் ஆகுதுன்னு அங்கே போய் வாங்கினீங்கன்னா 300 400 ரூபாய் முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதே மெடிசன் தான். ஸோ போய் வாங்கிக்கோங்க, தப்பே கிடையாது. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் உங்கள் சைடில் இருந்துட்டு மெடிசன்ஸ் கரெக்டாக போடணுன்றது முக்கியம். அதர் தேன் that வந்துட்டு டெய்லி ஒரு அரை மணி நேரம் நடக்கிறது, சிகரெட் பிடிக்கிறதுக்கப்புறம் பிடிக்கக்கூடாதுன்றது நம்ம பேசணும்ல முன்னாடி காரணங்கள்லாம், அது எல்லாத்தையும் அவங்க தடுத்துக்கிட்டா போதும். ஸோ நான் ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா மருந்தை கரெக்டாக போடணும்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஹார்ட்ல வந்து உள்ள ஸ்டெம்ஸ் மாதிரிலாம் அது ஆமாம், இது வச்சிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் செய்யணும், எதை செய்யக்கூடாது?
ஸ்டென்ட்டு. சார் இவங்க எல்லாமே செய்யலாம் சார். ஸ்டென்ட் வச்சிருக்காங்கன்றது வந்து இந்த ரத்த குழாய் வந்து கொஞ்சம் விரிச்சிய நிலைமையிலே இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான்.
ஆ.
அதுக்கெல்லாம் நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்கு. இவங்க இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. இவங்க செய்யக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டா சரக்கு அடிக்காதீங்க, செய்யக்கூடாதுன்னா அந்த தம் அடிக்காதீங்க, செய்யக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு இந்த ராட்னம்லாம் ஏறுறாங்கல்ல, இந்த கிஷ்கிந்தா எம்ஜிஎம் இதெல்லாம் போயிட்டு மேலே போயிட்டு சர்ருன்னு கீழே இறக்குவான்.
ஆ, okay ஓகே ஓகே ஆ ஓகே. ம் ம் ம்.
அந்த மாதிரி ராட்டினங்கள் ஏறுறது, பங்கி ஜம்ப் பண்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பங்கி ஜம்ப்னா இந்த துபாய் சைட்லாம் போனீங்கன்னா பிளெயின்லேருந்து குதிக்கணுவான், மலையிலேருந்து குதிக்கணுவான், அப்படியே குதிச்சுக்கினே வருவான். அது குதிக்கும் போதே நீ போயிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு மெயினாக இந்த heart attack பேஷண்ட்ஸ் பண்ண போகிறோம். ஏன் இந்த நம்ம ராட்டினெல்லாம் ஏறுறதுக்கு முன்னாடி போட்டிருப்பான், நீ உங்களுக்கு பிபி இருக்குது, heart பேஷண்ட்னா அந்த ராட்டினத்தில் ஏறாதீங்கன்னே ஒரு போர்டு போட்டிருப்போம். ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து தான் நீங்கள் மெயினாக பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேனே தவிர மற்றபடி வந்துட்டு நீங்கள் இயல்பு வாழ்க்கையில் எல்லாமே பண்ணலாம். நீங்கள் ஜிம்முக்கு போகலாமா போகலாம், நீங்கள் விளையாடலாமா விளையாடலாம், நீங்கள் நல்லா சாப்பிட்லாமா சாப்பிட்லாம், எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எதுக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. கல்யாணம் பண்ணி ஒருத்தர் கேட்டார் அப்படிதான், சார் heart அட்டாக்லாம் வந்துருச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் முடியும், இதுக்கும் கல்யாணத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு. ஹார்ட்டை வச்சு நீ ஒன்றும் வந்து பண்ண போகிறதில்லப்பா, கல்யாணம் பண்ணிட்டு நீ பண்ண போகிறது வேற ஒரு உறுப்பை வச்சு நீ ஏன் அதுக்கெல்லாம் பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அட்வைஸ் சொல்லிடுது. அதனால வந்துட்டு எல்லாமே பண்ணலான்றதான் நம்ம ஆன்சர்.
அது ஃபைனல் கொஸ்டினாக வச்சுக்கிறேன் நான். லாஸ்ட் இயர் செலிப்ரிட்டி அதிகமாக இறந்ததே வந்து heart attack அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது காமன் பர்சனுக்கும் வருது ஆக்சுவலாக.
ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், மெடிக்கேஷன் இல்லாமல் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், மோஸ்ட்லி உங்களுக்கு இதுலேருந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலான்றதை தான் சொல்லுவீங்க.
சார் கண்டிப்பாக நம்ம பேசின அந்த மாற்றக்கூடிய காரணங்கள் தான் சார் ஹைலைட்டு. அதில் வந்து திருப்பி அப்படி தான் முடிக்கணும். ஸோ மாற்றக்கூடிய காரணங்களை நீங்கள் டைட் பண்ணாலே அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பே வந்துட்டு இல்லை சார். ஸோ மாற்றக்கூடிய காரணங்கள் நான் சொன்னக்கூடிய stress, life style, diet, bad habits, weight, இணை நோய்கள், அதாவது பிபி, சுகர் கண்ட்ரோல், இந்த 6 பாயிண்ட்டை தான் சுற்றி சுற்றி திருப்பி திருப்பி இந்த heart attack வருது. அப்படின்றதுனால இந்த 6 பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப இளமையாக இருக்கலாம். வெயிட் கெயினுக்கும் சரி, ஹார்ட் ப்ராப்ளமுக்கும் சரி, பக்கவாதமுக்கும் சரி, ஸ்ட்ரோக்குக்கும் சரி, எல்லாமே இந்த 6 பாயிண்ட்டை சுற்றி வருது. திருப்பி திருப்பி எனக்கு அந்த பழமொழி தான் ஞாபகம் வருது. அந்த காலத்தை சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்ட்டு. அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது இப்போதான் எனக்கே புரியுது. ஓகேங்களா? நிஜமாலே அவன் சாப்பிட்றது மட்டும்தான் நம்ம உடம்புல ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம போடுறதுக்கு முன்னாடி உள்ள ரொம்ப யோசிக்கணும் போல அப்படின்றது மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால மக்களும் வந்து கொஞ்சம் யோசிச்சு சாப்பிடணும் அப்படின்றது நம்மளோட பார்வையாக இருக்குது சார்.
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you doctor.